சொல்லி இருக்கிறாரே, நாம் சொல்லலாமே. ஆமாங்க, ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்பதுல பெற பண்ணுகிறவராகிய நான் பெற செய்யாமலோ இருப்பேனோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று உன் தேவன் சொல்லுகிறார்னு எழுதியிருக்குங்க. ஆமாங்க, லூக்கா ஒன்றாம் அதிகாரத்துல சகரியாவுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டு கர்த்தர் தம்முடைய தூதனை கேப்ரியல் அனுப்பி உனக்கு ஒரு குமாரனும் பிறப்பார், அவர் இந்த விதமாய் வளர்க்கப்படுவார், இந்த மாதிரி ஊழியங்களை செய்வார்னு சொல்லுகிறாருங்க. ஆனா ஏழு சகரியாவால அதை விசுவாசிக்க முடியல. எனக்கு வயசாயிடுச்சே, என் மனைவிக்கு வயசாயிடுச்சே, இதுக்கப்புறம் எங்களுக்கு எப்படி குழந்தை பிறக்குங்கிறது அவருடைய கேள்வியா இருந்துச்சு. தேவதூதன் கோவப்பட்டு அவருடைய வாயை கட்டுகிறார். குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ ஊமையா இருப்பேன்னு சொல்லுகிறார். இன்னைக்கு கூட அநேகர் ஜெபிக்கலாம் செய்யறாங்க, ஆண்டவர் எனக்கு குழந்தை தருவார் அப்படின்னு விசுவாசிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. ஆனா கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தங்களை அனுப்பும் போது தன்னுடைய சரீர ரிப்போர்ட் டாக்டர்ஸ் சொல்கிறத பார்த்து கேட்டு சோர்ந்து போயிடுறான். எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்னு வேதனையோடு இருக்கிறீங்களா? அவர் பெற பண்ணுகிறவர், பிரசவிக்க பண்ணுகிறவர். இன்னைக்கு உங்க கர்ப்பத்துல புது காரியங்களை செய்கிறார். நீங்க இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? நீங்க ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களா மாற்றப்பட்டிருக்கிறீங்க. கிறிஸ்து இயேசுவினாலே நீங்க ஆவிக்குரிய இஸ்ரவேலராக மாற்றப்பட்டிருக்கிறீங்க. இயேசுதான் உங்க ஆண்டவர்னா யாத்திராகமம் இருபத்தி மூணுல சொல்றார், இஸ்ரவேலிலே ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மிருக ஜீவன்களாகிலும் மலை இரு மலடு இருப்பதில்லைன்னு சொல்கிறார். கர்ப்பம் தரிக்கிறவங்களுக்கு அபார்ஷன் ஆகாதுன்னு வாக்குத்தத்தம் இருக்கு. இந்த நாட்கள்ல, இந்த மாதத்துல நீங்க கர்ப்பம் தரிப்பீங்க. புது வருஷத்துக்குள்ள போகும்போது நீங்க பிள்ளைத்தாச்சியா போவீங்க. கர்த்தர் உங்களை சந்தோஷமா புது வருடத்துக்குள்ள அனுப்புவார். உங்க கர்ப்பங்களை தொடுகிறார், உங்க கணவருடைய சரீரத்தை தொடுகிறார். பலன் இல்லாத பகுதிகளில் கர்த்தர் பலனடைய செய்கிறார். இன்னைக்கு அந்த சாபங்களை கர்த்தர் அகற்றுகிறார். நம்ம ஜெபிக்கலாம், கண்களை மூடலாம். அன்பின் பிதாவே, இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம். நீர் பெற பண்ணுகிறவர், பிரசவிக்க பண்ணுகிறவர்னு எழுதியிருக்கோம். ஆண்டவரே, ஆண்டவர் மலடியா இருக்கிறவங்கள நீர் பிள்ளை தாட்சியாக்கி மகிழ்ச்சியாக்குறீர்னு வேதம் சொல்லுது. இன்னைக்கு குழந்தைக்காக காத்திருக்கிறவங்க, ரெண்டாவது குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நீர் அற்புதம் செய்வீராக. இந்த கர்ப்பப்பையை பிடிச்சு வச்சிருக்கிற எல்லா பிசாசுகளை துரத்துகிறோம். தவறான உடன்படிக்கைகளை, வேண்டுதல்களெல்லாம் கேன்சல் பண்ணுகிறோம் இயேசுவின் நாமம். இன்னைக்கு இவர்கள் கர்ப்பம் தரிக்கட்டும். நல்ல ஆரோக்கியமான நல்ல பிள்ளைகளை பெற்றெடுக்க உதவி செய்யுங்க. சந்ததி சந்ததியா இவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவர். என் அந்த கிருபை அனுகிரகத்தை தருவதற்காக நன்றி இயேசுவின் நாமத்தில் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாட்கள் நீங்க சாட்சி சொல்லுவீங்க. இந்த சேனல், இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு அறிமுகமானவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அவங்க வாழ்க்கையிலையும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கமெண்ட் பண்ணுங்க. God bless you.